குறிப்பா வந்து விஜய் அவர்கள் வந்து பாஜக எதிர்ப்புல வந்து ரொம்பவே நிறைய வைக்கிறார் பிரச்சாரங்கள் எல்லாமே. 2026 தேர்தலையுமே இந்த பிஜேபி எதிர்ப்புன்றது வந்து ஒரு முக்கிய ஃபேக்டரா இருக்குமா?
இருக்குங்க. பிஜேபி எதிர்ப்புங்கிறது அது எப்படின்னா, தமிழர்கள், தமிழ்நாட்டு நலன்கள் இது சம்பந்தப்பட்ட விஷயம். மற்ற மாநிலங்கள்ல அது பெருசா கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கு, கேரளால இருக்கு, ஆந்திரால கொஞ்சம் இருக்குங்க. ஆந்திரானா தெலுங்கானா பகுதியில இருக்கு. மகாராஷ்டிரால இப்பப்ப அது வருது. இது என்னன்னா மாநில உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம். மாநில உணர்வுக்கு எதிரானது பிஜேபி அல்லது தேசிய கட்சிகள்ங்கிற உணர்வு இங்க 67ல இருந்து இருக்கு. அதாவது எங்களோட கல்லூரி காலகட்டம் அது. அது கண்டிப்பாக இருக்கும். பிஜேபி எதிர்ப்பு ஓட்டுங்கிறது இருக்கும். அப்ப நீங்க அதிமுக பிஜேபிக்குள்ள போகும்போது சுயத்தை இழக்குது. தவெக போனாலும் சுயத்தை இழக்கத்தான் செய்யும். ஆனா கூட்டணி சமரசம் பண்ணி கூட்டணிங்கிறதெல்லாம் புதுசு இல்லை. காங்கிரஸோடு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாதுன்னு கலைஞர் காலத்துல தீர்மானம் போட்டதுதான். திருப்பி காங்கிரஸோட திமுக கூட்டணி வைத்ததுதான். ஆனா காங்கிரஸை வந்து அவங்க அழுத்தி வச்சிருந்தாங்க. படிப்படியா பாத்தீங்கன்னா சீட்டை குறைச்சிட்டாங்க. கடைசியில 30க்கு கீழே கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. அப்படி வந்து இங்க நிறுத்த முடியாதபடி என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா, கூட்டணியில அதிமுக வாங்கின 2024 ஓட்டு ரொம்ப கம்மியா இருக்கு. 20% தான் இருக்கு. அண்ணாமலை என்னங்க சொல்றாரு? நீ 20%, நான் 10%, நீ 2 சீட்டுன்னா நான் 1 சீட் நிற்பேன்றாரு. சதவீத கணக்குல பார்த்தா அது சரியா தான் தெரியும். தோத்தவன் சொன்னா சதவீத கணக்கு, ஜெயிச்சவன் சொன்னா சீட்டு கணக்கு. இது கலைஞர் உதாரணம்.
ஸோ இந்த அடிப்படையில தான் வந்து பாஜகவுடைய அந்த எதிர்ப்புன்றது இன்னும் வீரியமா இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அப்படியே தாங்க இருக்கும். பாஜக இல்ல, காங்கிரஸுக்கும் அதே எதிர்ப்பு தான்.
Jayachandran Textile, now at Keelkattalai.